Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிக் பாஸ் சீசன் எயிட் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறதுன்னு நிறைய மக்களுக்கு என்னன்னு தெரில, டைம் பாஸ் எதுவும் இல்லைல்ல. அப்போ தான் திடீர்னுட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்களாக மக்கள் ஒரு இடத்துல போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்னு வந்து மக்கள் நினைக்கிறாங்க. மக்கள் நினைப்பதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் புதிய அரசியல் கட்சியாக தொடங்கி இருக்கக்கூடிய vijay அவர்கள் அந்த மக்களை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எடுத்த உடனே அது எடுத்த எடுப்புலேயே பலவிதமான எதிர்வினைகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், இத்தனை நாள் எங்கே போயிட்டார் vijay அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அண்ட் இத்தனை நாளாக இருந்த அரசியல்வாதிகள் என்ன தீர்வு கொடுத்தார்கள் அப்படின்ற கேள்வியும் உடனடியாக வந்தது. vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியை அனௌன்ஸ் பண்ணது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் பிப்ரவரி மாதத்துல, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிய போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு வருஷமாக போராடி கொண்டிருக்கிறார்கள் பரந்தூர் மக்கள். அதை பற்றி கருத்து தெரிவிக்கவில்லை. சரி, கட்சி ஆரம்பித்த பிறகாவது இந்த நாள் வரைக்கும் கருத்து தெரிவித்திருக்கலாமே அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் வந்து வைக்கிறாங்க. எது எப்படியோ வெற்றிகரமாக vijay அவர்கள் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருப்பது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். அதே சமயம் vijay அவர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டீஷியன் அப்படின்ற டேக்கை உடச்சி அந்த டேக்லேருந்து வெளியில் வந்து மக்களை சந்தித்து கள அரசியலுக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு vijay சொல்லியிருக்கிறது மீண்டும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். பட் இதில் நிறைய விதமான பார்வைகள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அமைச்சர் sekar babu அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன அண்ணா சாரி மாதிரி ஆயிரம் நாள் உண்ணாவிரதம் இருந்தால் போராடினாரு அப்படின்ட்டு ஒரு மாதிரி நக்கலை கேட்டு போயிருந்தாரு. vijay ரசிகர்களும் சும்மா இல்லை. மறுபக்கம் வந்து கூலர் எடுத்துன்னு போயிட்டு கட்டிலில் படுத்துட்டு சாப்பாட்டுக்கும், அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் உண்ணாவிரதம் இருந்தால் அது போராட்டம் ஆயிடுமா அப்படின்ட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்த உண்ணாவிரதத்தை கிண்டல் பண்ணும் விதமாக vijay ரசிகர்களும் தாறுமாறான ரிப்ளை கொடுத்துன்னு இருக்காங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் நம்மளுக்குன்னு சில கொஷின்ஸ் இருக்குது. ஏன்னா vijay அவர்களுடைய அடிப்படை அரசியல் புரிதலில் சில தவறுகள் இருக்கோ அப்படின்ற ஒரு கொஷினும் நம்மளுக்கு இருக்குது. அண்ட் vijay அவர்களுடைய கட்டமைப்பு எப்படின்றது வந்து vijay அவர்கள் கேட்டது வந்து ஒரு நல்ல நோக்கம். அதாவது எடுத்த எடுப்புலேயே ஒரு விஷயத்த சொல்றாரு, நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு அரசியல் நிச்சயமாக தமிழகத்திற்கு தேவையானது தான். ஏன்னா கடந்த நான்கு ஆண்டு கடந்த ஐந்து ஆண்டு காலம் வந்து நீங்கள் விட்டுருங்க, திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் வந்து போராட்டம் அப்படின்னு தான் இருந்துச்சு. ரஜினிகாந்த் அவர்கள் எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் போராட்டம் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு சுடுகாடு ஆயிடும் அப்படின்னு சொன்னது வந்து திரித்து எல்லா விதமாகவும் அதை மாற்றி, இல்லை நாங்கள் போராடுறது தான் எங்களுடைய அடிப்படை உரிமை அப்படின்ற அளவுக்கு திமுக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேருக்கு vijay அவர்கள் மக்களை சந்திக்க போறாரு அப்படின்ன உடனே தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு விஷயத்துல ரஜினிகாந்த் அவர்கள் மக்களை சந்தித்த விவகாரம் தான் நிறைய ஞாபகம் வந்திருக்கும். அவங்க வந்து ப்ரெஸ் மீட்டை கொடுத்து இந்த மாதிரி அது ஒரு புனித போராட்டம் அப்படின்ட்டு ரஜினிகாந்த் அவர்கள் கிளம்புறதுக்கு முன்னாடியே அதை வந்து ட்வீட் பண்ண ட்வீட் எல்லாம் பண்ணியிருந்தார். மக்களுடைய போராட்டத்தை வந்து புனித போராட்டம்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஸ்டெர்லைட் போராட்டத்திற்கு மக்கள் உணர்வுக்கு மதிப்பளித்து அந்த நிறுவனத்தை க்ளோஸ் செய்யணும் அப்படின்ற கருத்தையும் விஜயகாந்த் அவர்கள் பதிவிட்டிருந்தார். ஆனால் அங்கே போயிட்டு போராட்டக்காரர்களுக்கு நடுவே சமூக விரோதிகள் புகுந்து விட்டார்கள் அப்படின்னு vijay ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை திரித்து வேற வேற மாதிரியெல்லாம் க கற்பனை பண்ணி எல்லாருமே சமூக விரோதிகள்னு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லிட்டதா சித்தரித்து விட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் விஜய்க்கு நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஆர்வம் எல்லாருக்கும் இருந்தது. விஜய் அவர்கள் முதல் முறையாக சந்திக்க போறாரா மீடியாவை அப்படின்ற ஒரு கொஷின் எல்லாருக்கும் இருந்தது. ஆனால் வழக்கம் போல பிம்பிலிக்கு பிலாப்பி அப்படின்ட்டு விஜய் சந்திக்காம போயிட்டார். சரி, இது அவருக்கு ஒரு நெகட்டிவா அப்படின்னு பார்த்தா இது மட்டும் நெகட்டிவ் கிடையாது. விஜய் அவர்கள் அங்கே பேசிய கருத்துக்களிலேயே நிறைய விதமான கேள்விகள் இருக்கிறது அப்படின்றதான் உண்மை. காரணம், ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒன்றிய மாநில அரசு ஒன்றிய மாநில அரசுன்றது, அதாவது ஒன்று ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு டைரக்டாக திட்டணும், இல்லைன்னா மாநில அரசு டைரக்டாக திட்டணும். இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா, திமுகவை யார் கேள்வி கேட்டு விட்டாலும் நீ பாஜகவுடைய ஏ டீமா பி டீமா சி டீமான்னு ஜெட் டீம் வரைக்கும் போயிடுறாங்க. திமுக செய்கிற ஒரு பிரச்சனை இது மக்களுடைய பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்ட்டு திமுகவை கொஷின் கேட்டாலே பிஜேபியோட அடைமொழி வந்துடுது. சரி, அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக சும்மாவே மத்திய அரசை வந்து கிண்டல் பண்ணணும், இல்லை மத்திய அரசை வந்து ஒரு கேள்வி கேட்கணும், இல்லை மத்திய அரசையும் குறை சொல்லணும் அப்படின்ற நோக்கத்தோட விஜய் பேசுகிறாரோ அப்படின்ற சந்தேகம் வருது. காரணம், மத்திய அரசு மீது குறை இருக்க வேண்டிய விஷயமா இது அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி இருக்குது. ப்ளஸ் மத்திய அரசுன்னு சொல்லாமல் ஒன்றியம் ஒன்றியம் ஒன்றியம்னு மீண்டும் மீண்டும் சொல்வது அந்த திமுகவின் குரலை வந்து பாருங்க, பாஜகவுக்கு பிடிக்காத அந்த ஒன்றியம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறேன்ட்டு மீண்டும் மீண்டும் பதிய வைக்க ஒரு விஷயமாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு இந்த லேண்ட் அக்விசிஷன் அப்படின்றது என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது தமிழ்நாட்டில் ஒரு ப்ராஜெக்ட் வேணும் அப்படின்ட்டு தமிழகத்துலேருந்து கேட்குறாங்க. உதாரணத்துக்கு நாற்பது சிங்கங்களை எங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா பாராளுமன்றத்தை கதிகலங்க வச்சிருவோம் அப்படின்ட்டு திமுக நாற்பது எம்பிக்களையும் வாங்கி கொண்டு போனாங்க. ஸோ இங்கேருந்து தமிழகத்திற்கு ஒரு ஏர்போர்ட் தேவை. சென்னையில் நிறைய ஏர் டிராஃபிக் நிறைய இருக்குது, நிறைய பேசஞ்சர்ஸ் வராங்க, இது பத்தலை, எங்களுக்கு வந்து இன்னொரு ஏர்போர்ட் தேவை அப்படின்ட்டு அவங்க கேட்குறாங்க. இதற்கு மத்திய அரசு வந்து ஒத்துக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒத்துட்டு உனக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு ஏர்போர்ட் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயார், அது எங்கே வேணும்ன்ட்டு நீங்கள் கேளுங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ மாநில அரசு தான் எந்த இடத்தில் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னை ஏர்போர்ட்டோட டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக சென்னை ஏர்போர்ட்டையே விரிவாக்கம் பண்ணணுமா, இல்லை சென்னை மீனம்பாக்கத்தில் இருக்கிறதுக்கு பதிலாக கிண்டியில் ஒரு ஏர்போர்ட் வைக்கணுமா, இல்லை ரொம்ப தள்ளி போய் காஞ்சிபுரத்தில் வைக்கணுமா, இல்லை சென்னை டிராஃபிக்கெல்லாம் ஒரே அடியாக திருச்சிக்கோ கன்னியாகுமரிக்கோ டைவர்ட் பண்ணி விடணுமா அப்படின்ற அந்த கால் எடுக்க வேண்டியது மாநில அரசு தான். ஏனால் அவங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டுக்கு வர டிராஃபிக்கு அதை ஹேண்டில் பண்ணுறதுக்காக வேற ஒரு ஏர்போர்ட்டு புதிதாக கேட்குறாங்க. ஸோ எந்த இடத்துல ஏர்போர்ட் வேணும் அப்படின்றதுக்கான நிலம் தேர்ந்தெடுக்கப்படும் உரிமை முழுக்க முழுக்க மாநில அரசுக்கிட்ட இருக்குது. இந்த இடத்துல மத்திய அரசு விஜய் அவர்கள் குறை சொல்கிறாருன்னா, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு குறை சொல்றாருன்னா ஏர்போர்ட் திட்டம் கொடுத்ததே தப்புன்னு சொல்ல வர்றாருன்னு நமக்கு தெரியல. காரணம், வளர்ச்சிக்கு நான் எதிரானவன் அல்ல அப்படின்றத முதல் ஸ்டேட்மெண்ட்டாக விற்கும் போதே மத்திய அரசுக்கான ரோல் அங்கேயே முடிஞ்சிருது. விஜய் அவர்களுடைய ரோலும் மத்திய அரசு திட்ட வேண்டிய ரோல் வந்து அங்கேயே நின்றுடுது. மாறாக மத்திய மாநில அரசு மத்திய மாநில அரசுன்னு திருப்பி திருப்பி சொல்லும்போது எனக்கு ஏர்போர்ட் கொடுத்ததே பிரச்சனைன்னு சொல்ல வராங்களா அப்படின்றது நம்மளுக்கு புரியல.
ஏர்போர்ட்டு வேணானே சொல்லலை, இங்கே வேணான்னு தான் சொல்கிறோம். எங்கே வேணும்ன்ட்டு செலக்ட் பண்ண வேண்டியது மாநில அரசு. மாநில அரசை நேரடியாக எந்த இடத்திலும் நேரடியாக கேட்பதற்கு vijay அவர்களுக்கு பயம் இருக்கிறதா என்ன அப்படின்றது தெரியல. இன்னொரு பெர்ஸ்பெக்டிவும் வைக்கிறாங்க பாஜக ஆளுங்களே. என்ன சொல்றாங்கன்னா, vijay அவர்கள் திமுகவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான் வந்திருக்காரு அரசியலுக்கு அப்படின்ற கேள்வியாக அவங்க வச்சிருக்காங்க. அதாவது திமுகவுடைய பி டீம் தான் vijay அப்படின்ட்டு ஒரு குண்டு தூக்கி போடுறாங்க. ஊர்ல இருக்கிற எல்லா கட்சியும் பாஜகவுடைய பி டீம்னு சொன்ன திமுக இப்போ திமுகவுடைய பி டீம் தான் விஜய்னு பாஜக சொல்லி கொண்டிருக்கிறது. காரணம், பாஜகவுடைய வாக்கு வங்கியை vijay குறிவைக்கிறாரா அப்படின்னா அது நிச்சயமாக கிடையாது. நான் பாஜகவுக்கு வாக்கு வங்கி இல்லை அப்படின்ட்டு இவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனால் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் தான் பாஜகவுடைய வாக்கு வங்கியாக உருவாகி கொண்டிருக்கிறதாக பாஜக நம்புறாங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியோடு எயிட்டீன் பர்சன்ட் வாங்குச்சு, அதிமுக கூட்டணியோடு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் வாங்குச்சு. ஒருவேளை இவர்கள் கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அது மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அது வைக்கிறாங்களா இல்லையான்றதெல்லாம் செகண்டரி. ஆனால் ஆளும் கட்சி மீதான எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதற்காக விஜயை களம் இறக்கிறதா திமுக அப்படின்ட்டு பாஜகவும் ஒரு குண்டு தூக்கி போடுறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மீண்டும் முதல் பாயிண்ட்டுக்கு நம்ம வருவோம். ரஜினிகாந்த் அவர்கள் அந்த தூத்துக்குடி மக்களை சந்திக்க போனபோது முன்னாடி நாள் நைட்டு தான் சொன்னார். அடுத்த நாள் காலையில் போனபோது அவ்வளவு கூட்டம் இருந்தது. அதுக்கு ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு இந்த கூட்டம் வரும் தானே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது நடிகனை பார்க்க வந்த கூட்டம் மாதிரி கிடையாது. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஒரு ஆர்கனைஸ்டாக ரொம்ப ப்ரொஃபஷனலாக பக்காவாக பிளான் பண்ண ஒரு கூட்டமாக இருந்தது. ரஜினிகாந்த் அவர்கள் முன்னாடி நாள் நைட்டு சொன்ன அடுத்த நாள் கூட்டம் கூட்டுற அளவுக்கு ஒரு தரமான சிறப்பான கட்டமைப்பை தமிழகம் முழுவதும் வைத்துக் கொண்டிருந்தார் அப்படின்றது தான் இங்கே சொல்ல வர பாயிண்ட். vijay அவர்கள் பிரம்மாண்டமாக கூட்டம் கூட்டினார், மறுப்பதற்கே இல்லை. ஆனால் அதற்கு அவருக்கு ஒரு வாரம் பத்து நாள் தேவைப்பட்டிருக்கிறது. அதுவும் இங்கே எனக்கு பர்மிஷன் கொடுக்கல, அங்கே எனக்கு பர்மிஷன் கொடுக்கல, அங்கே என்ன விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி இவங்களே செய்திகளை கசிய விட்டு கசிய விட்டு மக்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உருவாக்கிய கூட்டமாக இருக்கிறது. இல்லை இல்லைப்பா vijay சூப்பர், ரஜினிகாந்த் மட்டம் அப்படின்னு முட்டு கொடுப்பதற்கு ஆயிரம் கருத்துக்களை நீங்கள் வந்து சொல்லலாம். ஆனால் இது சுய பரிசோதனை, அந்த கட்டமைப்பை பற்றி சுய பரிசோதனை செய்து கொள்வது vijay அவர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து அவர்கள் வைத்த சில கருத்துக்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, திடீர்னு ஏதோ தூக்கத்திலேருந்து எழுந்து வந்த மாதிரி இந்த உலகம் அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது, எல்லா உயிருக்கும் இது தேவை, நீர்நிலைகள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றாங்க. யாராவது அந்த கூட்டத்துலேருந்து சார் உங்கள் வீடு பனையூரில் கடல்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தா vijay அவர்கள் என்ன பதில் சொல்லியிருப்பாரு அப்படின்ட்டு நம்மளுக்கும் தெரியல. மொத்தத்தில் விஜயோடைய இந்த ஸ்டண்ட் அப்படின்றது வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக அவருக்கு கை கொடுக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க வந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் போல அந்த கூட்டம் நடக்கவில்லை அப்படின்றது தான் வேதனையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். காரணம், மக்கள் பாதிக்கப்பட்டு வரும்போது நீங்கள் மற்ற தலைவர்கள் சந்தித்ததெல்லாம் பா பாருங்களேன், ஸ்டாலின் முதற்கொண்டு, கனிமொழி முதற்கொண்டு, annamalai, seeman, திருமாவளவன் இப்படின்னு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் மக்களோடு மக்களாக நின்று அவர்களின் கைகளை பற்றி கொண்டு அவர்கள் வந்து பேசியிருக்கிற மாதிரி தான் நீங்கள் புகைப்படம் இப்போ தேடினீங்கன்னா கூட உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய க களத்தில் நின்று அப்படின்னா தரையில் இறங்கி நின்று அவங்களோட நின்று பேசி அவங்களுடைய குறை என்ன அப்படின்றத கேட்பாங்க.
ஆனால் அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் ஒரு பிரச்சார வேனில் வந்து அவர் நின்று அங்கே பிரச்சாரம் கிட்டத்தட்ட ஒரு பிரச்சார நெடியிலான பேச்சை பேசிவிட்டு போகிறது அப்படின்றது பாதிக்கப்பட்ட மக்களின் துன்பத்தையும் துயரையும் கூட தன்னுடைய ஓட்டு வங்கி அரசியலுக்கான ஒரு விஷயமாக தான் vijay பார்க்கிறாரோ அப்படின்ற ஐயம் கிடையாது, ஒரு பயம் ஏற்படுகிறது அப்படின்னு தான் புரியுது. குறைந்தபட்சம் மாநில அரசுக்கு எதிராக நீங்கள் குரல் குரல் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவுக்கு எதிராக வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். என்னப்பா நீ சொல்ற, அது seeman க்கு ஆதரவாக போயிடாதா அப்படின்னு கேட்கலாம். விஜயோடைய பவர் என்னன்னு தெரியறதுக்கு seeman க்கு ஓட்டு போடணும்னு அவசியம் கிடையாது. நோட்டாக்கு அனைத்து மக்களும் ஓட்டு போட்டு திமுகவுக்கு எதிரான மனநிலையை வெளிப்படுத்துங்க அப்படின்ட்டு vijay அங்கே ஒரு பிரச்சாரமாகவே பண்ணியிருக்கலாமே. பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தான் போயிட்டாரு, மக்களுடைய குறையை கேட்கணுன்றதுக்கு அவர் போல அங்கே ஒரு பிரச்சாரமாவது உருப்படியாக பண்ணாருன்னா அதுவும் கிடையாது அப்படின்றதான் வேதனையான ஒரு விஷயமாக இருக்கிறது. vijay அவர்கள் அரசியலில் கத்துக்குட்டியாக இருக்கலாம், ஆனால் அரசியலை பொறுத்தவரை கத்துக்குட்டியாக இருப்பது மட்டும் இல்லை, எவ்வளவு சீக்கிரம் கத்துக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். vijay அவர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி அப்படின்னு கிண்டல் பண்ணதை உடைத்து களத்திற்கு வந்திருக்கிறார். மீடியாக்களை சந்திக்காத அரசியல்வாதி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அதையும் விரைவில் உடைப்பார் அப்படின்னு நம்புறோம். அப்போ விஜயோடைய பிம்பமும் சேர்ந்து உடைகிறதா இல்லை vijay மீதான எதிர்ப்புகள் உடைகிறதா அப்படின்றத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.